ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்குது. அதில் இருந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணை பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சதும் இல்லாமல் அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டதாக பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு கேஸ் தான் இன்றைக்கி வரைக்கும் ட்ரெண்டிங்கில் கரண்ட்டாக போய்கிட்டு இருக்குது. ஸோ இது அப்படி என்ன தான் நடந்திருக்கு, எங்கே நடந்திருக்கு, இது எல்லாத்தையும் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு உங்களோட லைக்கை கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் தான் திருச்சி மாவட்டத்தில் இருக்க மணப்பாறை அந்த ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா 4வது படிக்கிற பொண்ணை பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சதை 4 பேரை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணியிருந்தா நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அதை பார்க்கலாம், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த ஒரு கேஸை ஆராய்ஞ்சி முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஓடுற ட்ரெயினில் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சதும் இல்லாமல் அவங்கள பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டுருக்கா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்குது. ரொம்பவும் வருத்தமாக இருக்குது. ஸோ அவன் எந்த அளவில் சைக்கோவாக இருந்திருந்தால் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுருப்பான். ஸோ மக்கள் எல்லோரும் இவனை சும்மா விடக்கூடாது, இவனுக்கு மரண தண்டனை வழங்கணும்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பேசிக்கிட்டு வராங்க. இந்த சைக்கோவை என்ன பண்ணுறதுன்னு உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஒரு சம்பவம் எங்கே நடந்திருக்கு, எதனால் நடந்தது, ஸோ அந்த கேஸோட மோட்டிவேஷன் என்னவா இருக்கும், அப்படி அந்த ட்ரெயினில் என்னென்னலாம் நடந்திருக்குன்னு அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீப்பாக சொல்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஒரு சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா வேலூரில் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெக்னெண்ட்டான பொண்ணு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை செஞ்சதும் இல்லாமல் அவங்க கையை வேறு உடைச்சிருக்காங்க. ஸோ இது இன்னும் என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். அந்த சைக்கோ என்னென்னலாம் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். அவங்க பார்த்தீங்கன்னா இதிலிருந்து தப்பிக்கிறது, இவங்ககிட்டருந்து தப்பிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயினில் ஒரு செயின் இருக்கும், அதை பிடிச்சி இழுத்தாக்கா அந்த ட்ரெயின் பார்த்தா நிற்கிறோம்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா அதை இழுக்கலாமேன்னு பார்த்துருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைக்கோ பார்த்தீங்கன்னா அவங்களோட கையை உடச்சிருக்கதா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ட்ரெயின் எங்கே ட்ராவல் பண்ணிச்சுன்னா கோவை டு திருப்பதி பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேலூரை கடக்க போகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கடக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருந்தாங்க. 4 மாத கர்ப்பிணி, ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற ஒரு லேடி பார்த்தீங்கன்னா அதாவது டாய்லெட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ பாத்ரூமுக்கு போக சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கே நின்று இருந்த ஒரு இளைஞர், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சைக்கோ நின்று இருந்திருக்கான். ஸோ இவன் பார்த்தீங்கன்னா அங்கே போய் தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமை கொடுத்துருக்கான். அவங்க பார்த்தீங்கன்னா அந்த சைக்கோ கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் ஒரு கர்ப்பிணி, என்ன ஒன்றும் பண்ணுறாதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் சொல்லியிருக்காங்க. ஸோ சத்தம் போட்டும் இருக்காங்க. இவன் பார்த்தீங்கன்னா சும்மாவே இல்லாமல் அவங்க ஒரு ப்ரெக்னென்ட் லேடின்னு கூட மறந்துட்டு இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சுருக்கேன். இந்த ஒரு சைக்கோவை சும்மா விடலாமா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு இவன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைக்கோ பார்த்தீங்கன்னா அவங்கள கீழே தள்ளி விட்டுருக்கான். ஸோ கீழே விழுந்த கர்ப்பிணி பெண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க அப்போ என்ன பண்ணாங்கன்னா ஸோ ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு அழைச்சி கூட்டு போனாங்களாம். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க கீழே விழுந்தோடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க வேறு. ஸோ அதனால் ட்ரீட்மெண்ட் பண்ணிட சொல்ல அப்படி அங்கே ஹாஸ்பிட்டலில் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க டாக்டர், அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு வழியாக இந்த ஒரு சைக்கோ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. கேவி குப்பம் அருகில் உள்ள பூஞ்சோலை கிராமத்தில் இருக்கிற சேர்ந்த ஹேமராஜ். ஸோ இவன் தான் இந்த ஒரு சைக்கோன்னு பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வராங்க. இதான் உண்மை. ஸோ இவனை பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு தான் போலீஸும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு அப்படி என்னென்னலாம் தண்டனை கொடுத்துருப்பாங்க, ஸோ போலீஸ் எப்படிலாம் விசாரிச்சிருப்பாங்க, அது வந்து நான் உங்களுக்கு இன்னும் டீப்பாக சொல்கிறேன். ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா வெளியே வந்ததும் பல மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காகவே இருந்தது. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரே ஷாக்கிங்காக தான் இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு இந்த மாதிரி நிலைமையான்னு பார்த்தீங்கன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு வந்தாங்க. ஸோ அந்த குடும்பத்தோட உறவினர்கள் அவங்க என்னென்னலாம் என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் ஸோ அந்த கர்ப்பிணி பெண் ட்ரெயினில் போக சொல்ல அவங்க என்னென்னலாம் விளக்கம் கொடுத்துருப்பாங்க போலீஸ்கிட்ட, அது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா திருப்பூசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா மாலை 6:50க்கு பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ரயில் ஏறிக்கிட்டா சொல்கிறாங்க. ஜோலார்பேட்டை வரும்போது பார்த்தீங்கன்னா 10:55. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக கீப் பண்ணி அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, அங்கே கூட ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருந்த பெண்கள் எல்லோரும் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாங்க. ஸோ அந்த நேரத்தில் அந்த ஒரு பையன் பார்த்தீங்கன்னா மகளிர் பெட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏறி வந்ததாக சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சைக்கோ ஹேமராஜ். ஸோ இவன் பார்த்தீங்கன்னா ஏறி வந்ததாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லேடிஸ் கோச், நான் ஒரு பெண் தானே இருக்கிறேன், ஸோ இந்த லேடிஸ் இருக்கிற இடத்துல நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா இவங்களும் கேட்டிருக்காங்க. அப்புறம் என்ன நடந்தது, இந்த பொட்டிக்குள்ளேருந்து நீங்கள் ஹேமராஜை பார்த்தீங்கன்னா இறங்கிடுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா மழுப்பியிருக்கான். அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் பொறுத்துக்குங்க, நான் இந்த பொட்டியிலேருந்து கொஞ்சம் தூரம் அப்படியே மாறிக்கிறேன்னு சொல்லியிருக்கான் இவனும். அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இவங்க பார்த்தீங்கன்னா இவன் சொல்கிறதே கேட்காம வேறு இடத்துல போய் இந்த ஒரு ப்ரெக்னென்ட் லேடியும் பார்த்தீங்கன்னா அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா அதாவது டாய்லெட்டுக்குள்ளே போயிருக்காங்க. ஸோ இவன் பார்த்தீங்கன்னா அப்படி என்னென்ன பண்ணான்னா, இவன் போட்டுன்னு இருந்த துணி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கழட்டி கிடச்சிட்டு ஸோ அவங்க போன அந்த ஒரு டாய்லெட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இவனும் போயிருக்கான். அங்கே இருந்த அந்த ஒரு கர்ப்பிணி பெண், அதாவது ப்ரெக்னென்ட் லேடி, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஸோ நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு இவங்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவன் அதை மதிக்கவே இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் பேச ஆரம்பித்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உனக்கு அக்கா தங்கச்சி இல்லையா, என்ன போய் இப்படி பண்ணுறேன்னு அவங்க பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்க சொல்ல அந்த ஒரு செயினை பிடிச்சி இழுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா முயற்சி செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த சைக்கோ ஹேமராஜ் அவன் பார்த்தீங்கன்னா அவங்களோட தலைமுடியை பிடிச்சி பார்த்தா இழுத்து தள்ளிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அங்கேருந்து இவங்க பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு செயினை பிடிச்சி இழுக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இவங்கள பார்த்தா தலைமுடியை பிடிச்சிக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு இந்த படிக்கு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துடா இவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால கீழே எங்கேயும் விழக்கூடாது. ஸோ அதனால் அங்கே இருந்த ட்ரெயின் கம்பியை பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இறுக்கமாக, ஏன்னா இவங்களுக்கு விழுந்தாக்கா உள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு எதனா ஆகுமேன்னு. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பியை இறுக்கி பிடிச்சி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இவங்க பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா கையால் அந்த இரும்பு கம்பியை பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வரக்கூடாதுன்னு இவன் பார்த்தீங்கன்னா ஸோ அங்கேருந்து எப்படி வர வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா இவன் அவங்களோட கையை உடச்சி பார்த்தீங்கன்னா இழுத்துருக்காங்க. ஸோ அவங்களும் கட்டு போட்டிருக்க மாதிரி ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஸோ பல ரத்தங்கள், செம ரத்தங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரெயின் பொட்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கிறதா பல பேர் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க 10 நிமிஷத்துக்கு மேலே போட இருக்காங்க அந்த ஒரு சைக்கோ கிட்ட. ஸோ அவன் பார்த்தீங்கன்னா சும்மாவே இல்லை, அவங்கள பார்த்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைக்கு துன்புறுத்திருக்கான். ஸோ அரை மணி நேரத்திற்கு மேலாக பார்த்தீங்கன்னா ரயிலில் போராடினாங்களாம். ஸோ அவங்க அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ வேறு எந்த பொண்ணு இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு அவங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தயவு செஞ்சு ஸோ ஒரு போலீஸ்கிட்டையும் சரி போலீஸ்கிட்ட தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த கேஸை விசாரிக்க போகிறாங்க. ஸோ அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ குறைந்தது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை தரணும்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெண் கர்ப்பிணி ப்ரெக்னென்ட் லேடி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு கேஸை நினச்சி நீங்கள் என்ன சொல்ல போறீங்கன்னு மறக்காம கமெண்ட் சொல்லிட்டு வீடியோ பிடிச்சா லைக் கொடுத்து உங்கள் ஷேர் பண்ணுங்கள்.